அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். அதாவது ஒரு பையனுக்கு பெண் தேடுபவர்கள் வந்துங்க பெண்ணோட பழக்க வழக்கம், கல்வி, அவங்க குடும்ப சூழல், வசதி வாய்ப்புகள், பழக்க வழக்கங்களை விசாரிக்கிறது உண்டுங்க. அதே போல் பெண் வீட்டிலும் மாப்பிள்ளையோட குடும்ப சூழலெல்லாம் விசாரிக்கிறது உண்டு. அப்படித்தான் பெண்ணை கொடுக்குறவங்களா இருந்தாலும் சரி, கட்டிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வழக்கமாக இருக்குங்க. இப்படியெல்லாம் விசாரித்து தான் பொண்ணை கொடுக்குறாங்க, கட்டிக்கிறாங்க. ஆனால் அவங்கவுங்க பிறரைத்தான் நல்லா இருக்கணும், ஒழுக்கமான குடும்பமாக இருக்கணும், நல்லவங்களாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களே ஒழிய தன்னுடைய பழக்க வழக்கங்களை பற்றி அவங்க கவலைப்படுறது இல்லைங்க. ஏங்க உங்கள் பையன் என்னமோ போதை பார்ட்டி ஆமாங்க, பீடி சிகரெட்டு கஞ்சா இப்படியெல்லாம் போடுவானாமே கேள்விப்பட்டனே அப்படின்னு சொல்லி ஒரு புரோக்கர் வந்து மாப்பிள்ளையோட வீட்டில் கேட்டால், யார் சொன்னது, எங்கே சொன்னாங்க, எப்போ சொன்னாங்க, அவங்கள வர சொல்லுங்கள் அப்படின்னு கடிஞ்சிக்கிறீங்களா உண்டு. எல்லா பையனுக்கு கால் கட்டு போட்டால் சரியாக போயிருங்க அப்படின்னு சொல்கிற பெற்றோர்களாக இருப்பாங்க. இதே வந்து மா பெண் வீட்டில் மா பொண்ணு வந்து நைட்டானால் கொஞ்சம் ஆஃப் பெக்கு போடுங்க, ஆமாம் என்ன ஒரு சிகரெட் ரெண்டு சிகரெட்டு மறைஞ்சு அடிக்கிங்க அப்படின்னா மாப்பிள்ளை ஏற்றுக்குவாங்களா? ஆமாம், அதுக்கு கால் கட்டு போட்டால் சரியாக போயிடுச்சுன்னு சொன்னால் பரவாயில்லைங்க சொல்லுவாங்களாங்க. இதெல்லாம் பெண்கள்கிட்ட தான் நல்ல பழக்க வழக்கத்தை அதிகமான பெற்றோர்கள் எதிர்பார்க்குறாங்க. பையன்கள்கிட்ட வந்து இருந்தால் அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சரியாக போயிருன்னு சொல்லி மழுப்புறவங்களும் அதை நியாயம் கற்பிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆமாங்க, பெண்களும் பாருங்களேன், கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் அப்படியே காப்பி டம்ளர் கூட கை அப்படியே அப்படி படபடன்னு ஆடித்தான் கொண்டு போய் சபையில் வந்து காப்பியோ திங்ஸோ பரிமாறுவாங்க. அப்படி இருக்கிற பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு மூணாவது நாள்லேயே வந்து தலையில் தன்னுடைய வீட்டுக்காரர் தலையில் காப்பி ஊற்றுற பிள்ளைலாம் இருக்காங்க. ஆமாம், மாமியார் பேசுனா போதும் அடுத்த நிமிஷம் ஆமாம் அரிசி கையில் வச்சுருந்து அப்படியே முறத்தோட கொட்டுற பொம்பளை பெண்களெல்லாம் நாட்டில் இருக்காங்க. ஆமாம், அந்த மாதிரி குடும்பத்தில் நிம்மதி இருக்காதுங்க. ஏன்னா இவங்க மாமியார் நினைப்பாங்க, வந்த மருமக வந்து தன் பேச்சுக்கு நம்ம உட்காருனா உட்காரணும், எந்திரினா எந்திரிக்கணும் அப்படிங்கிற பெண்ணாக எதிர்பார்த்து அவங்க அந்த கற்பனையிலிருந்து அதிகாரம் பண்ண ஆரம்பிப்பாங்க நிறைய மாமியார்கள். சில பெண்கள் அடங்கி நடக்குங்க. சில வீட்டில் மருமக வந்து மாமியார் நம்ம சொல்கிற பேச்செல்லாம் கேட்டு அடங்கி நடக்கணும், அப்போத்தான் அது சரியாக இருக்குன்னு சொல்லி நிறைய பெண்கள் வந்து போனோடனேயே கணவனை வந்து மந்திர தலையான்னு ம தலையான மந்திரின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி தலையான மந்திரத்தை போட்டு கணவனை வசப்படுத்திக்கிட்டு மாமியார் மாமனாரையும் நம்ம துன்பப்படுத்துகிற கஷ்டப்படுத்துகிற நிறைய மருமகள் உண்டு. ஆமாம், கணவன் வந்து சொன்ன வச்சு கேட்கல, ஆமாம் போடா பக்கத்தில் படுக்காதடான்னு சொல்லி நம்ம காலில் உதச்சி தள்ளுற பெண்கள் எல்லாம் உண்டுங்க. இந்த மாதிரி குடும்பத்தில் தாங்க சிக்கல் சிரமங்கள் அதிகமாக விளையுதுங்க. ஒவ்வொருத்தரும் தானும் நல்லா இருக்கணும், தனக்கு வர்றவங்களும் சரியாக இருக்கணும்னு நினைக்கணுங்க. தன்னை பற்றி அவங்க யாரும் பெரும்பாலான மனிதர்கள் பெண்களாக வீட்டிலையா இருக்கட்டும் ஆண்கள் வீட்டிலையா இருக்கட்டும் அவங்க நினச்சிக்கிறது இல்லைங்க. ஆமாம், மாப்பிள்ளை வந்துங்க கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பவ்யமாக போய் பொண்ணு கேட்பான், க பவ்யமாக மாமனார் மாமியார்ட்ட நடந்துக்குவான். கல்யாணம் முடிச்சோடனே கப்பு கப்புன்னு முன்னாடியே வாசலில் நின்று அடிப்பான். மச மசம் போதையில் போய் வீட்டில் நிற்பான். ஆமாங்க, அப்படியே பேச தெரியாதவனை போல் ஆரம்பித்துட்டு இருப்பான். அப்புறமா அவன் வாயில் வர்றது என்னன்னு இருக்காதுங்க. அந்த மாதிரி புழு புழுவாக பேசுகிற மருமகன்கள்லாம் இருப்பாங்க. ஆமாங்க, ஒவ்வொரு குடும்பத்துலேயும் வந்துங்க நல்ல பழக்க வழக்கங்கள் தான் ஒழுங்காக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், நல்ல பண்போடு இருக்கணும்னு ஒவ்வொரு ஆண்மகனும் நினைக்கணும், ஒவ்வொரு பெண் பிள்ளைகளும் நினைக்கணும். அந்த குடும்பத்தில் தாங்க சீரு சிறப்புமாக அந்த குடும்பம் வளருங்க. அதை விட்டுட்டு இந்த மாமியார் மாமனார் எல்லாம் வந்து ஆமாம் தன்னுடைய பையனுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி மனசை கலக்கி கிளப்பி விடுறது, அவங்களுடைய சிக்கல் சிரமங்களுக்கு உண்டாக்குறதுக்கு மாமனார் மாமியாரும் காரணமாவாங்க. அதே பெண்கள் வீட்லேயும் வந்து பெண்கள்கிட்ட ஏதாவது அதை இதை போட்டு புகச்சி விட்டு குடும்பத்தை சீரழிக்கிற பெண்கள் பெற்றோர்களும் இருப்பாங்க. கல்யாணம் பெண்களுடைய பெண்ணுக்கோ தன்னுடைய பையனுக்கோ கல்யாணம் முடித்து கொடுத்துட்டா அவங்க வந்து அவங்க வாழ்க்கையை தீர்மானிக்கிட்டுன்னு ஒதுங்கி நிற்கணும். அவங்களுக்கு வந்து அவங்க கல்விக்கு அவங்களுடைய வாழ்க்கை முறையை அமைச்சிக்கிற சுதந்திரம் ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் பெண்ணுக்கும் உண்டு. இதில் வந்து பெற்றோர்கள் தலையிட்டு அவங்க வாழ்க்கையை சீர்குலைக்கிற எந்த குடும்பமும் வந்து சிறப்பு பெறாதுங்க. அதை மனசில் வச்சுக்கணுங்க. ஆமாங்க, தன்னுடைய மருமகளை அதட்டி அவங்கள சீர்படுத்த முயல்றதை விட தன்னுடைய மகனை சீர்படுத்த முயலணும். அதே போல் பெண்கள் வீட்டில் மருமகனை சீர்படுத்த முயல்றதை விட தன் பிள்ளையை சீர்படுத்த முயலணும். இந்த குடும்பம் தாங்க சீர்பெறும், சிறப்பு பெறும். ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel ஐ பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.